என்ற ஏரியாவை சரியா சரி நடவடிக்கையை வந்து உண்மையிலேயே இப்போ நாங்கள் வந்து பார்த்துட்டு போகிறதுக்கு கொண்டு பார்க்குறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டால் உண்மையிலேயே நம்மளுடைய தொழில்பொருட்களை பாதுகாக்க வந்துங்கிறதுல உண்டு அப்போ விசேஷமாக இப்போ இந்த சங்களியல் தோப்பு சங்கிலியின் கோட்டை போன்றப்பட்ட எல்லாத்தையும் பாதுகாக்கணும் பாதுகாக்கின்ற அதே நேரத்தில் பல பழைய மரபுரிமைகள் அடங்கியதாகவே அதுகளை புனர் நிர்மாணம் செய்யணுங்கிறதுல நாங்கள் தெளிவாக இருக்கிறோம் அப்போ அந்த வேலைகளுக்கு கை வைக்கிறதுக்கு நம்ம இப்போ பொதுவாக நம்ம தொல்பொருள் பொருட்கள் கலந்து சொல்லியிருக்கிறோம் இங்கே இருக்கின்ற பழைய மரபுரிமைகள் அடங்கிய பிரதேசங்கள் கட்டடங்கள் அவைகளை மீள கட்டியெழுப்பதற்கான வேலைகளை செய்யும்படி நம்ம சொல்லியிருக்கிறோம் அப்போ அதுக்கா அதுக்கான நடவடிக்கைகள் இப்போ இப்போதைக்கு நாங்கள் எடுக்கப்பட்டு வருது ஒரு சில இடங்களில் எங்களோட பழைய கச்சேரி எடுத்துக்கொண்டாலும் சரி தான் கோட்டை எடுத்துக்கொண்டாலும் சரி தான் அதே போட்டு இது எடுத்துக்கொண்டாலும் சரி தான் இவைகள் எல்லாத்தையும் பாதுகாக்கப்பட வேண்டிய உண்டு ஆனால் சுழச்சுவசமாக தெரியாத நம்ம நாட்டில் நம்மளில் இருக்கின்ற அசமந்த போக்கு தான் இதுகளுக்கெல்லாம் காரணம் இதெல்லாம் இந்த அளவுக்கு சீரழிஞ்சு போகிறதுக்கான காரணமாக இருக்குது அதனால் நாங்கள் பார்ப்போம் அன்னைக்கு வந்து பார்த்துட்டு போகிறதுக்கு இதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு செல்வதற்கு முதல்ல உண்மையிலேயே இதில் யார் சொந்தக்காரன் தேடி பார்த்தா உண்மையிலேயே சபையும் இல்லை அல்லது மரபுரிமைகளும் இல்லை அல்லது தொல்பொருளும் இல்லை அப்படிங்கிற கதையை தான் தெரிய வருது பொழுதுக்கு இப்போ அதனால வந்து உண்மையிலே இதை வந்து உண்மையிலேயே பெண்ணுக்கு தொல்பொருள் காட்சியமாக அகமாக மற்ற தேவை வருது அதனால வந்து இதை நாங்கள் முதல்ல கையேற்க வேண்டிய தேவை இந்த மந்திரிமனை மந்திரி மந்திரிமனை இன்றைக்கு எங்களோட தொல்பொருள்கிட்ட அடையாளம் தமிழக அடையாளம் இன்றைக்கு ஒரு சவுதி இடிஞ்சு இருக்கிறது அதன் நிமிதமாக நான் கச்சேரி ஜிஏயிடம் தொடர்பு கொண்டு கேட்டிருந்தேன் அதன் பிறகு தொல்பொருள் திணைக்கத்துக்கு பொறுப்பாக இருக்கும் மணிப்பாளரிடம் சென்று கேட்டிருந்தேன் இதை ஏன் புனரமைத்து இந்த அடையாளத்தை பேணி பாதுகாக்க முடியாதோ என்று கேட்டிருந்தேன் அவர்கள் கூறினார்கள் இது ஒரு ரஸ் ஒரு கோயில் நிர்வாகத்துடன் இணைந்த காணியாம் அதனூடாக அதை தாங்கள் புனரமைக்க முடியாது என்ற வகையில் அவர் கூறியிருந்தார்கள் ஏனென்றால் இது தொடர்பாக அவருடன் நாங்கள் கலந்தால்தி வருவதாகவும் இந்த இடத்தை பெற்று பெறுவதற்காக நாங்கள் நினைக்கின்றோம் எதிர்வருங்காலத்தில் இதை தொல்பொருள் திணைக்களம் சுகரித்து இதை இந்த அடையாளங்களை பேணி பாதுகாப்பதற்காக நாங்கள் இதை ஒரு தொல்பொருட்களுக்கு ஒரு சுகரிக்கிறதுக்கான நடவடிக்கை எடுப்பதற்கு எங்களாலா நீ என்ற ஒத்துழைப்பை கச்சேரி ஒருங்கிணைப்பு குழு முன்வைக்கும் போது எல்லோரும் இதற்கு ஆதரவு தெரிவித்து எங்கள் தமிழக கலாச்சாரம் அடையாளங்களை பேணி பாதுகாப்பதற்காக தொல்பொருள் துணைக்கது கொடுக்கும்போது சிலர் தொல்பொருள் துணை கதை கொடுக்க போகிறேன்னு சொல்லக்கூடும் ஆனால் நாங்கள் நினைக்கின்றோம் இது இப்படி தனியார்டேருந்து இடிஞ்சு விழுகிறதை விட இது பேணி பாதுகாக்க வேண்ட வேண்டியது என்டைய தமிழற்ற அடையாளமன்றவையில் பேணி பாதுகாக்கணும் தொல்பொருள் துணை கொடுத்தாலும் அந்த நிதியை பெற்று சிறந்த முறையில் இது பேணி இது இப்போ பலர் இங்கே வந்த ஒரு இது பௌத்த அடையாளமாக இருந்தாலும் இருந்தடக்கம் சுயரித்து அடையாளம் சிறந்த முறையில் பேணி பாதுகாக்கணும் அதே வகையில் நாங்களும் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர் என்ற இது தனி முதலிட்ட அடையாளம் இதுக்கு இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பதில் போட்டு அனைவர் சம்மதத்தையும் பெற்றுக்கொண்டு இதை இதை தோல்வர்த்துக்கு கொண்டு வந்து இதை சிறந்த முறையில் பராமரிப்பதற்கான நடவடிக்கை எங்களா என்ற ஒத்துழைப்பை நாங்கள் வழங்குவோம் அதே நேரம் ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் இதற்கு ஆதரவாக இதை பேணி பாதுகாப்பதற்கான ஆதரவையும் பெற்றுக் கொடுக்கணும் ஏனென்றால் தனியொருவால் இதை மாற்றத்தை கொண்டு வருவதற்கு பல விமர்சனங்களின் ஜேம்பெறும் இது மாறி மாறி கொடுக்கப்படும் ஏனென்றால் எங்களது அரசியல்வாதிகள் விமர்சனம் செய்தே பழகிவிட்டது இதனால் இதில் விமர்சனம் செய்வதை விட்டுவிட்டு எல்லோரும் ஒன்றிணைத்து இதை பாதுகாப்பதற்கான ஒரு நடவடிக்கை எடுப்பதற்காக நாங்கள் டிசிசியில் முன்வொழிஞ்சு அதே நேரம் இதே பாலிமேனில் கேள்வியை போட்டு இதை பாதுகாப்பதற்கு இதை தொல்படுத்துறை கீழே கொண்டு வந்து மீளக்கட்டி எதிர்கால சந்ததிக்கு இந்த அடையாளத்தை பேணி பாதுகாத்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது அதை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று குறிப்பிட்டுறோம் கவலைக்குரிய விடம் மனவெடுத்ததுக்குரியவரியம் முன் வாசல் இடிந்து விழுந்திருக்கிறது அது கவலைக்குரிய வியம் உண்மையாக இது ஒரு பொருளான பொருள் தமிழற்ற அடையாளத்தை எப்போதும் சிதியை விடாமல் பேணி பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உலக நாங்கள் பின்னுக்கு நிற்கிறோம் இப்போதுதான் ஆட்சி அமைந்திருக்கு இது எதிர் நடவடிக்கை எடுக்கிறதுக்கான பூரணமான ஒத்துழைப்பை நாங்கள் வழங்குவோம் என்று குறிப்பிடுவோம்